சோளிங்கர் திவ்ய சைத்தன்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இருபத்தி ஏழாவது விளையாட்டு தின விழாவில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ திவ்ய சைத்தன்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஏழாவது விளையாட்டு தின விழா ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி பள்ளி தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. அறக்கட்டளை பொருளாளர் முல்லை கோவிந்தராஜ், அறக்கட்டளை செயலாளர் அகிலா சம்பத் குமார், பள்ளி பொருளாளர் மணிகண்டன், பள்ளி செயலாளர் சரளாதேவி பிரகாஷ், அறக்கட்டளை உறுப்பினர்கள் தணிகாசலம் சத்தியமூர்த்தி, துணை முதல்வர் லோகநாதன், நிர்வாக அலுவலர் அனந்தகுமார் முன்னிலை வகிக்க விளையாட்டு தின விழா அறிக்கையை பள்ளி முதல்வர் தாமோதரன் வாசித்தார். சிறப்பு விருந்தினராக ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் பங்கேற்றார். அவருக்கு பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் மாணவர்கள் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்க ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைத்தும் சமாதான புறாவை பறக்கவிட்டும் விளையாட்டு தின விழாவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொடங்கி வைத்தார். பின்னர் ஐமன் ஜமால் பேசுகையில், போதைப்பொருள் விழிப்புணர்வு, காவலன் செயலி, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஹெல்ப்லைன் எண், சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேசினார். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு, சிலம்பம், பிரமிட், கராத்தே, யோகா உள்ளிட்ட கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பல்வேறு போட்டிகளில் சுவாமி Vivekananda அணி முதலிடமும், அப்துல் கலாம் அணி இரண்டாம் இடமும், MahatmaGandhi அணி மூன்றாம் இடமும் பிடித்தது. இந்த அணிகளுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் பரிசு வழங்கினார். விழாவில் ராணிப்பேட்டை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் குணசேகரன், சோளிங்கர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள், பள்ளி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். VedhaNews டைம்ஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேஷ், ராணிப்பேட்டை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.